லக்ஷ்மி, நீ எங்களை விட்டுட்டு போயிட்ட. இந்த உலகத்தையும் உன்னுடைய லட்சியத்தையும் விட்டுட்டு போயிட்ட. ஆனா ஆனா உன் மகன் மூலமா நீ இன்னும் உயிரோட இருக்க. இவனை ஒரு பெரிய ஆபீசர் ஆக்கணும்னு நீ ஆசைப்பட்டத நான் நிறைவேத்துறேம்மா. ம், கண்டிப்பா நிறைவேத்துறேன். சுசீலா.
வணக்கம் சார்.
வணக்கம் கிஷோர், நல்லா இருக்கியா?
ஆ, நல்லா இருக்கேன்.
ம்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம். என்ன வெங்கட், உன்னோட பொண்ணு கல்யாணம் எப்படி நடந்தது?
வணக்கம் வணக்கம். ரொம்ப நல்லா நடந்துச்சு. ஆ
இருக்கட்டும் இருக்கட்டும், <laughs> வர. ம் ம்
வீரபத்ரம், ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியுற. ஆனா அவங்க பின்னாடி இருக்கிற பெரியவங்களை பத்தி நீ மறந்துட்டேன்னு நினைக்கிற. ஜாகிரதை.
முதல்ல அந்த பெரிய மனுஷனுக்கு போய் சொல்லுங்க, தப்பு செஞ்சா யாரா இருந்தாலும் சட்டத்து முன்னால நிறுத்துறதுக்கு இந்த வீரபத்திரம் பயப்பட மாட்டான்னு போய் சொல்லிடுங்க. அவங்க கிட்ட சொல்லுங்க இந்த ஜாக்கிரதைய. தப்பு பண்றவ தப்பிக்கிறதுக்காக முயற்சி பண்ணுவான். அவன் தப்பிச்சதுக்கு அப்புறம் இன்னொரு தப்பு செய்யதான் முயற்சி பண்ணுவான். தப்பு செஞ்சவங்களை பிடிச்சோன்னா அதை செய்ய சொன்னவங்கள வெளியில வருவாங்க. செய்யற வேலையை ஒழுங்கா செஞ்சுக்கிட்டு இருந்தா இவனுங்க இங்க உட்கார வேண்டிய நிலைமை வந்திருக்காது.
இங்க பாருடா கண்ணா, நம்ம எப்பவுமே ரெண்டு கையால பண்ற வேலைய நாலு கையா சேர்ந்து செஞ்சா வேலை சீக்கிரமா முடிஞ்சிடும். கஷ்டங்களை எதிர்க்கிற பலம் ஜாஸ்தி ஆயிடும். நீங்க எப்பவுமே இப்படிதான் ஒன்னா இருக்கணும். வாங்க மாமா வாங்க.
நல்லா இருக்கியாம்மா?
ஆ நல்லா இருக்கும்.
என்ன தம்பி நல்லா இருக்கியா? என்ன அர்ஜுன் நல்லா இருக்கியா? அப்புறம் வீரபத்திரன் எங்க இருக்கான்? உள்ள இருக்கானா?
உள்ள இருக்காரு, கூப்பிட்டுமா?
நானே போய் பார்த்துக்கிறேம்மா.
ஆ.
என்னென்ன ஒரு மாதிரியா இருக்கீங்க?
தம்பி, நீ எனக்கு ஒரு உதவி செய்யணும்.
சொல்லுங்கண்ணே.
நேற்று ஸ்மெக்லிங் கேஸில் நீ அரெஸ்ட் பண்ண அந்த ரெண்டு பேரும் என்னோட ஆளுங்க தான். அவங்க மட்டும் நாளைக்கு கோர்ட்டுக்கு போனாங்கன்னா நான் கஷ்டப்பட்டு அடைஞ்ச அந்த எம்எல்ஏ பதவி என் கையை விட்டு போயிடுப்பா.
பண்ணதெல்லாம் பரவாயில்லண்ணே, இப்பவாவது இதெல்லாம் விட்டுட்டு எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணிட்டு செஞ்ச தப்பெல்லாம் ஒத்துக்கோ.
என்னது, எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணணுமா? <laughs> அதுக்கு பதிலாக உயிரை விட சொன்னால் நான் விட்டுருவேன்.
பணம் சம்பாதிக்கிறதுக்கு கஷ்டப்பட்டு உழைக்கணுமே தவிர இந்த மாதிரி தப்பான தொழிலெல்லாம் செய்யக்கூடாது. நேர்மையா சம்பாதிக்காத எந்த பணமும் நம்மளது இல்லைன்னு.
ஆனால் நம்ம தகுதியை நிலைநாட்டுறதுக்கு நீதி நேர்மையை பார்த்தா முடியாது, பதவிதான் வேணும். அதை காப்பாற்றிக்கிறதுக்கு நாம என்ன வேணாலும் செய்யலாம். அது ஒன்றும் பெரிய தப்பு இல்லை.
எது தப்பு எது நியாயம்னு எனக்கு இன்னொருத்தர் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
வீரா, உன்னோட பெரியவனா ஒன்ன நான் சொல்றேன்,
அண்ணங்கிறதுனால தான் அந்த பந்தத்துக்கு மரியாதை கொடுத்து வார்த்தையில பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஏங்க வாங்க சாப்பிடலாம். நீங்களும் வாங்கப்பா.
ஆ வரேம்மா.
ஆ வரேம்மா.
சரிங்கப்பா, வாங்க சாப்பிடலாம். லேட் ஆயிடுச்சு, வாங்கப்பா.
என்ன?
அப்பா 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 எழுந்துருங்கப்பா.
எழுந்துருங்கப்பா. அப்பா எழுந்துருங்கப்பா.
அப்பா அப்பா அம்மா அம்மா எழுந்துருங்கம்மா.
அப்பா அப்பா எழுந்துருங்கப்பா. அப்பா எழுந்துருங்கப்பா.
அம்மா அம்மா எழுந்துருங்கம்மா.
அப்பா அப்பா எழுந்துருங்கப்பா.
அம்மா அம்மா எழுந்துருங்கம்மா. அம்மா
அம்மா அம்மா எழுந்துருங்கம்மா.
கவலைப்படாதீங்க. நீங்க எப்பவுமே அனாதைங்க கிடையாது. வாழ்க்கையில நேர்மையை காப்பாத்துறதுக்காக குறைவான ஆளுங்க தான் இருப்பாங்க. ஆமாப்பா, பணத்துக்கு ஆசைப்படாம நீதி நேர்மையை காப்பாத்துறதுக்காக தன்னோட உயிரையே பணைய வைக்கிற அந்த தைரியம் ஆயிரத்துல ஒருத்தனுக்கு இல்ல, லட்சத்துல ஒருத்தனுக்கு தான் இருக்கும். அந்த லட்சத்துல ஒருத்தன் உங்க அப்பாங்கிறதுல நீங்களா பெருமைப்படணும். கவலைப்படாதடா கண்ணா, உன் தம்பி தேம்பி தேம்பி அழுகுறான். ஆனா உன் கண்ணில் ஒரு சொட்டு கண்ணீர் வரல.
அழுக வருது பெரியப்பா. இருந்தாலும் நான் அதை கட்டுப்படுத்திக்கிறேன் பெரியப்பா. விட மாட்டேன். எங்கள் அப்பாவை கொன்னவனையும் எங்களை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்தவனையும் சத்தியமாக சும்மா விட மாட்டேன்.
டேய், ஒரு டீ குடா.
நாளைக்கு ஸ்கூல் ஹாலிடே தெரியும்லண்ணே?
ஏ தம்பி, கத்தி எதுக்காக எடுத்துட்டு போற?
ஓத்து.
யாரா கொலை பண்ணது? அவன் உன்னோட அண்ணன் தானே? வெரி குட், நல்ல வேலை செஞ்ச. சொந்த அண்ணனே ஏன் புடிச்சு கொடுத்த?
எங்கள் அப்பா எங்ககிட்ட எப்பவுமே ஒரு வார்த்தை சொல்லுவார், சட்டத்துக்கு முன்னாடி எந்த ரத்த பந்தமும் இல்லைன்னு. அது சொந்த அண்ணனாக இருந்தாலும் சரி, அப்பாவாக இருந்தாலும் சரி.
சபாஷ். வளர்ந்து பெரியவனாகி என்ன ஆகணும்னு ஆசைப்படுற?
நீங்கள் சல்யூட் அடிக்கிற மாதிரி நான் பெரிய ஆஃபீஸர் ஆகணும்.
ம்.
இந்த நகரத்தை காப்பாத்துறது அந்த மலை மேல இருக்கிற துர்க்கை அம்மன் தான். வயல்வெளியை பசுமையா பாத்துக்கிறதுக்கு இங்க ஆறு இருக்கு. இந்த அழகிய நகரத்தை சீர்கெடுக்கிறதுக்காக இங்க ரவுடித்தனமும் இருக்கு.
நம்ம நாடு ரவுடிகளோட சாம்ராஜ்யமா மாறிக்கிட்டு இருக்கு. அது மட்டுமல்ல, கடத்தல் பண்றவங்களும் ஜாஸ்தியா வந்துட்டு இருக்காங்க. அந்த கடத்தல்காரங்களை பிடிக்கிற விஷயத்துல போலீஸ் படு தோல்வி அடைஞ்சிட்டு இருக்காங்க. சிட்டியில இருந்து நிறைய பெண்களை கடத்தி வெளிநாட்டுக்கு வியாபாரம் செய்து வருகிறார்கள். இதை எப்படி கட்டுப்படுத்தணும்னு தெரியாம போலீஸ் டிபார்ட்மெண்ட் திண்டாடுகிறார்கள். மீண்டும் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம்.
ஏய், வாய மூட.
ஹலோ
கிருஷ்ணமூர்த்தி, பாப்பா ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு வந்துருச்சா?
யார் நீ? என் குழந்தை என்ன பண்ண?
ஆ, நீ கவலைப்படாத, டெய்லி வீட்டுக்கு தானே வந்துகிட்டு இருக்கு. அதனால தான் நாங்கள் கிட்னாப் பண்ணிட்டோம்.
கிட்னாப்பா?
ஆமாம் கிருஷ்ணமூர்த்தி,
என் குழந்தைய ஒண்ணும் பண்ணிடாத. நீ என்ன சொன்னாலும் நான் கேட்கிறேன்.
உன் பொண்ணுன்னா உனக்கு உயிர்னு நினைக்கிறேன். கேட்காமலே எவ்வளோ வேணும்னாலும் தரேங்கிற. சரி, ஒரு கோடி கொடுத்துரு. போலீஸுக்கு சொல்லணும்னு நினைச்சேன்னு வை, உன் குழந்தை பாடியை உனக்கே அடையாளம் தெரியாத அளவுக்கு சிதைச்சு உன் வீட்டுக்கு அனுப்பி வைப்போம்.
வேணா, என் குழந்தைய ஒண்ணும் பண்ணிடாத.
பணத்தை அனுப்பு.
நீ கேட்ட பணத்தை கொடுத்துடுற.
ம்.
என்னையா இது? இந்த ஊரில் நடக்கிற கொலை கொள்ளையெல்லாம் பத்தி இந்த டிவி ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் பெரிய பில்டப் கொடுக்குறாங்க. இதுதான் சான்ஸ்னு எதிர்கட்சிக்காரங்களும் நம்மளை தாக்கு தாக்குன்னு தாக்குறாங்க. இவ்வளோ நடந்திருந்தும் தஞ்சாவூர் பொம்மை மாதிரி தலையாட்டிட்டு இருந்தா எப்படி? உங்களை பார்த்தாலே இரிட்டேட்டிங்கா இருக்கியா?
எங்களுக்கு கொஞ்சம் டைம் வேணும் சார்.
டைம் வேணுமா? எவ்வளோ டைம் வேணும்? பத்து வருஷம் போதுமா? பதினஞ்சு வருஷம் வேணுமா? இப்படியே போனா அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நாங்க இருப்போமானே தெரியலையா? புரிஞ்சுதா? நாடு படு கேவலமா போயிட்டு இருக்கு. அது இருக்கட்டும், ஏசிபி அர்ஜுன் எங்க?
ஆ கேட்குறேன் sir. Hello Arjun, I am commissioner speaking. Hello hello Arjun, Arjun, hello hello Arjun, hello hello Arjun.
Hello, Arjun is on duty sir.
பிரேக்கிங் நியூஸ். சென்னைக்கு புதியதாக வந்த ஏசிபி அர்ஜுன் நேற்று கடத்தல் கும்பல் மீது தாக்குதல் நடத்தினார். ஏசிபி அர்ஜுன் இந்த தாக்குதலில் நாலு ரவுடிகள் ஏசிபி அர்ஜுன் கையால் சுட்டு தள்ளப்பட்டார். தனது தாக்குதலின் அறிக்கையை ஏசிபி அர்ஜுன் இன்று முதலமைச்சரிடம் சமர்ப்பிப்பார்.
சார்.
ஆ அர்ஜுன், வா வா உட்கார். வெல்டன் அர்ஜுன், உங்க அப்பாவோட ஆசையை நிறைவேற்றிட்ட.
இன்னைக்கு தான் சார்ஜ் எடுத்துக்கிட்டேன் பெரியப்பா.
ஆமா, அந்த ஸ்பாட்டுக்கு நீ தனியாவே போயிருக்க போல இருக்கு. இந்த மாதிரி ரிஸ்க்லாம் நம்ம எடுக்காத.
அப்படிப்பட்ட விஷயங்களை செய்ய நினைக்கிறவன் சாதிக்கவே முடியாது. நாம எப்ப பயப்படுறதை நிறுத்துறோமோ அன்னைக்கு தான் ஜெயிக்க முடியும்.
சரி கண்ணா, உங்க அப்பா மாதிரியே நீ பேசுற. ஆயிரம் சொன்னாலும் அந்த கிரிமினல் விஷயத்துல அரசாங்கத்தோட பேரை காப்பாத்திட்ட, சந்தோஷமா இருக்கு.
இல்ல பெரியப்பா, எனக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் சின்ன மீனுங்க. இவங்க பின்னாடி பெரிய பெரிய திமிங்கலங்கள் இருக்கு. அவங்க எல்லாருமே வெளியே வரணும்னா நீங்க எனக்கு ஒரு உதவி பண்ணணும்.
சொல்றா, இந்த விஷயத்துல உனக்கு எந்த மாதிரி ஹெல்ப் வேணாலும் செய்யறேன்.
நான் பண்ற வேலைக்கு யாரும் தடையா வராம எனக்கு முழு பவர் கொடுங்க.
It's all right. இதுல உனக்கு எந்த மாதிரி பவர் வேணாலும் நான் கொடுக்குறேன். ஆனா இனிமே இந்த சிட்டில ரவுடித்தனமே இருக்கக்கூடாது. அதுக்கு நீ தான் பொறுப்பு. ஓகே, பாத்துக்க.
ம்,
அப்பா எடுத்துக்கங்க. நீயும் எடுத்துக்க. என்னடா வீட்டுக்கு வரதே மறந்துட்ட?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, கொஞ்சம் பிஸியா இருக்கேன், அதான் வர முடியல, அவ்வளவுதான்.
டெய்லி வரலைனாலும் அப்பப்போ வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டுருடா.
சரிக்கா, நான் கிளம்புறேன் பெரியப்பா.
Okay, all the best Arjun.
Thank you பெரியப்பா.
ம்.
சரி, நான் வரேன்க்கா.
Hi Arjun, how are you?
hi மாமா. Fine மாமா.
என்ன அதுக்குள்ளே கிளம்பிட்ட? சாப்பிட்டு போலாமே.
இல்லை மாமா, ஸ்டேஷனில் கொஞ்சம் வேலை இருக்கு, அர்ஜென்ட்டாக போகணும்.
Okay, carry on.
Ah, Bye மாமா.
I will see you later.